Ayyanar Thunai சீரியலில் நிலா மொத முதல்ல வேலைக்கு கிளம்புறாங்கன்னு சொல்லிட்டு அவங்கக்கிட்ட நிறைய ட்ரெஸ் இல்லைன்னு சொல்லிட்டு எடுக்கிறதுக்கு போயிருக்காங்க. அது அவங்களுக்கு மட்டும் ட்ரெஸ் எடுக்காமல் வீட்டில் எல்லாருக்குமே சேர்த்து எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. நம்ம சேரண்ணனுக்கு ஷர்ட் எடுத்து கொடுக்கும்போது அவங்க ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. எனக்குன்னு யாருமே இந்த மாதிரி செஞ்சதே இல்லைம்மா, நான் கூட என் தம்பிங்களுக்கு எடுத்து கொடுத்துருக்கேன், ஆனால் எனக்கு இப்படி தேடி எடுத்து தந்தது யாருமே இல்லைன்னு சொல்கிறாங்க. அப்புறம் நம்ம பாண்டியனுக்கும் ஒரு டிஷர்ட் எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. நீங்கள் இதே தானே போடுவீங்க, அதான் நான் உங்களுக்கு இதை எடுத்துகிட்டு வந்தேன்னு சொல்லிட்டு கொடுக்குறாங்க. அதுக்கப்புறம் நம்ம பல்லவனுக்கு தான் இருக்கிறதுலே காஸ்ட்லியாக ஒரு ட்ரெஸ் எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. அதை பார்த்ததுமே பல்லவனுக்கு ரொம்பவே சந்தோஷமாகுது. அதுக்கப்புறம் இவங்க மூணு பேருக்கு மட்டும் இல்லாமல் நம்ம நடேசனுக்குமே எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. எடுத்துகிட்டு வந்ததை அவங்க கையில் கொடுத்ததுமே, பரவாயில்லையப்பா, பணக்கார பிள்ளைனா பணக்கார பிள்ளை தான் போலிக்கு, நாங்கள்லாம் இது வரைக்கும் தீபாவளி பொங்கல்னால் மட்டும்தான் புது ட்ரெஸ் எடுப்போம், நீ இப்போவே எடுத்துகிட்டு வந்திருக்க, ரொம்பவே சந்தோஷமா அப்படின்னு சொல்லி வாங்கிக்கிடுறாங்க. ஆனால் நடேசனுக்கு வாங்கினது அங்கே வீட்டில் யாருக்குமே பிடிக்கலை. ஆனால் நிலா சோழனுக்கு மட்டுமே எதுவுமே கொடுக்காம ரூமுக்குள்ளே போயிட்டாங்க. இதை பார்த்ததுமே சோழனுக்கு ரொம்பவே கஷ்டமாயிடுது. எல்லாருக்கும் வாங்கிட்டு வந்திருக்கா, வெளியிலே கிடப்பாரே அவருக்கு கூட வாங்கிட்டு வந்திருக்கா, ஆனால் எனக்கு ஒன்று கூட வாங்கலை, ஏன் ஒரு ஸ்கர்ச்சிப் கூட வாங்கலை அப்படின்னு சொல்லிட்டு மூஞ்ச ரொம்பவே தொங்க போட்டு இருக்காங்க. இதை கவனித்த நிலா, என்னாச்சு, ஏன் டல்லாக இருக்கீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஆமாங்க, நீங்கள் எல்லாருக்குமே வாங்கியிருக்கீங்க, எனக்கு ஒரு ஸ்கர்ச்சிப் கூட வாங்கலையே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே கஷ்டப்படுறாங்க. இதை பார்த்ததுமே நிலா, நான் ஏங்க உங்களுக்கு வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் நேரம் கிண்டல் பண்ணிவிட்டு அவங்கக்கிட்ட அவங்க ஷர்ட் எடுத்து கொடுக்குறாங்க. இதை பார்த்ததுமே சோழனுக்கு ரொம்பவே சந்தோஷமாகுது. ஏங்க நீங்கள் எனக்கு வாங்கிட்டு வரலன்னொன்னே எனக்கு கொஞ்சம் கஷ்டமாயிடுச்சு, ஆனால் நீங்கள் இந்த ஷர்ட்டை பார்க்கும்போது தான் தெரியுது எல்லாரை விடையும் எனக்கு தான் நீங்கள் சூப்பராக எடுத்திருக்கீங்கன்னு சொல்லிட்டு ரொம்பவே thanks அப்படின்னு சொல்கிறாங்க. சரி இருக்கட்டும்னு சொல்லிட்டு எல்லாருமே சாப்பிட்டுட்டு தூங்க புறப்படுறாங்க. அந்த நேரம் பார்த்து கரெக்டாக சேரண்ணனுக்கு கால் வருது. யாருடா இந்த நேரத்துலன்னு சொல்லிட்டு நம்ம பாண்டியன் பல்லவன் ரெண்டு பேருமே எடுத்து பார்க்கும்போது கார்த்திகான்னு வருது. உடனே நம்ம சோழன், அண்ணே இது என்ன கார்த்திகா நம்பர்லேருந்து இந்த நேரத்தில் உனக்கு கால் வருது அப்படின்னு சொல்கிறாங்க. என்னன்னு தெரில, அந்த பொண்ணு கல்யாணத்துக்கு அப்புறமுமே வெகுளியாக மாமா என்ன பண்ணுறீங்க சாப்பிட்டீங்களா அப்படிங்கிற மாதிரி கால் பண்ணுவா, நானும் எப்பயாவது எடுத்து பேசிப்பேன், மற்றபடிலாம் ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. அண்ணே இது தப்பாக இருக்குது, இப்படி வளர்க்க விடாத, அதுவும் பாத்தியா மணி எத்தனைன்னு பாத்தியா, இந்நேரம் கூப்பிடுறாங்க, என்ன எடுத்து பேச போறியா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இல்லைடா நேரம் ஆகிடுச்சுல பேசலை அப்படிங்கிறாங்க. ஏன் நாங்கள் இருக்கிறதுனால நீ பேசலையா, நாங்கள் இல்லைன்னா நீ அப்போ பேசுவ அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே சண்டை போடுறாங்க. அதுக்கு நிலாவுமே சொல்கிறாங்க, ஆமாண்ணே இது தப்பாக போய் முடிகிறதுக்கு கூட வாய்ப்பு இருக்குது, ஏன்னா கல்யாணத்துக்கு அப்புறம் ஃபோன் பண்ணி பேசுகிறது அவங்க வீட்டில் யாருக்காவது தெரிஞ்சால் அது தப்பாக போகிறதுக்கு கூட ரொம்பவே வாய்ப்பு இருக்குது, நீங்கள் அதனால் ஃபோன் பண்ணாலும் அதை அவாய்ட் பண்ண பாருங்கள் அப்படின்னு சொல்கிறாங்க.
அதுக்கு நம்ம சேரனும் சரிம்மா நான் கொஞ்சம் கொஞ்சமாக அவள்கிட்ட சொல்லி புரிய வைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க தூங்க போகிறாங்க. இங்கே கார்த்திகாவுமே ஏன் மாமா ஃபோன் எடுக்கலை அப்படின்னு சொல்லிட்டு கவலைப்படுறாங்க. அதுவும் மணி இத்தனை மணிக்கு அவங்க ஃபோன் போடுறாங்களே என்னவா இருக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்தா தான் தெரியுது, அவங்க வீட்டில் அங்கே யாருமே இல்லை, மாமாவுக்காவது கால் பண்ணி பேசலாம்னு நினச்சி தான் கூப்பிட்ருக்காங்கன்னு. மறுநாளுமே கார்த்திகா நம்ம சேரண்ணனுக்கு கால் பண்ணுறாங்க. இதை பார்த்ததுமே சேரண்ணனுக்கு தம்பிங்க சொன்னதெல்லாம் ஞாபகம் வந்தது. நிலாவுமே சொன்னாங்கல்ல, இனிமேல் பேசுகிறது தப்பாக தான் போகும், அதனால் நீங்கள் பேசாதீங்கன்னு. அதை மனசில் வச்சுக்கிட்டு நாம் சேரண்ணனும் கார்த்திகா கிட்ட பேசும்போது சொல்கிறாங்க, இனிமேல் அடிக்கடி எனக்கு கூப்பிடாதம்மா, ஏன்னா வீட்டில் என்ன நடப்பாங்கன்னு நமக்கு தெரியாதுல்ல, நமக்கு தெரியும் நம்ம மனசில் எதுவுமே இல்லைன்னு, ஆனால் அவங்க ஏதாவது தப்பாக நினைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குதுல்லப்பா, அதனால் நீ கால் பண்ணாத அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இதை கேட்டதுமே கார்த்திகா ரொம்பவே அழுகுறாங்க. நம்ம சேரனனுக்கு தான் யாராவது அழுதாலே மனசு தாங்காதே. உடனே என்னம்மா ஆச்சு என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதுக்கு கார்த்திகாவும் இங்கே ஒரே பிரச்சனையாகவே இருக்குது, எனக்கு இந்த வாழ்க்கையே பிடிக்கல மாமா அப்படின்னு சொல்லிட்டு கஷ்டப்படுறாங்க. அதுக்கு கொஞ்ச நாள் அப்படிதாம்மா இருக்கும், அப்புறம் போக போக உனக்கு செட் ஆகிடும், நீ அந்த இடத்துக்கு இப்போ தானே போயிருக்க, கொஞ்சம் பழகிக்கோன்னு சொல்லிட்டு அட்வைஸ் பண்ணுறாங்க. அதை கேட்டதுமே கார்த்திகா, நான் அட்வைஸ் பண்ணுறதுக்காக ஒன்றும் நான் கால் பண்ணல, உங்ககிட்ட கொஞ்ச நேரம் மனசை விட்டு பேசலான் தான் கூப்பிட்டேன் மாமா அப்படிங்கிறாங்க. அதுக்கு நம்ம சேரனும் கொஞ்சம் அட்வைஸ் பண்ணி இது எல்லாமே தப்பு, இனிமேல் நீ கால் பண்ணாதன்னு சொல்லிட்டு திட்டிகிட்டே ஃபோனை வைக்கிறாங்க. உடனே கார்த்திகா ரொம்பவே கஷ்டப்பட்டு அழுகுறாங்க. ஆனால் சேரனுக்கும் என்ன செய்கிறதுனே புரியலை. ஏன்னா இதுக்கப்புறம் கால் பேசுனா அவங்க சந்தேகப்படுறதுக்கும் வாய்ப்பு இருக்குது, தப்பாக நினைக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அதுக்கான இடத்த நம்மளே கொடுக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு தான் சேரனன் இந்த முடிவை எடுத்திருக்காங்க.